வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் பிறந்த கிழமை ஒரு ஜாதகருக்கு அவருடைய லக்கணத்தை பாதிக்கக்கூடிய வகையில் எதிராக செயல்படும். அதுதான் லக்கண தோஷம். இது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? பிறந்த கிழமைக்கும் லக்கணத்திற்கு என்ன தொடர்பு இருக்குது, அது எதனால் இந்த லக்கண தோஷமாக செயல்படுகிறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாரத்தில் ஏழு கிழமை இருக்குது. இந்த ஏழு கிழமையிலும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த லக்கணம் தோஷமாக செயல்படும்? ஒரு கிழமைக்கு ஒரு லக்கணம் தோஷமாக செயல்படும். ரெண்டு ஆதிபத்தியம் வாங்கிய கிரகங்களாக இருக்கு, ரெண்டு வீடுகள் ஒரு கிரகத்திற்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அப்போ எந்த லக்கணங்கள் அந்த ஜாதகருக்கு ஒரு எதிராக செயல்படக்கூடியதாக இருக்கும்? இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த லக்கண தோஷம் இருக்குது அப்படின்னா என்ன பாதிப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்கும்? இந்த ஜாதகருக்கு வாக்குஸ்தானம் நல்ல பலமாக இருக்கக்கூடிய ஒரு வாக்குஸ்தானம் இருக்குது, இல்லை இரண்டாம் இடம் என்பது தான் வாக்குஸ்தானம். இதான் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழி. அந்த இடம் பலமாக இருக்குது, லக்கணமும் பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகருக்கு ஒரு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி என்பது இருக்கும். இந்த லக்கண தோஷம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு பொருளாதாரம் ஒரு வீழ்ச்சியாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களை அவங்களால கட்டி காப்பாற்ற முடியாது. அந்த சொத்துக்கள்லாம் விற்றுருவாங்க. அப்பா சேர்த்து வச்சிருப்பாரு, பையன் வந்து அழிப்பார். இந்த லக்கண தோஷம் யாருக்கு இருக்கோ அவரால் சொத்துக்களை கட்டி காப்பாற்றக்கூடிய திறமையோ இல்லை அதுக்கேற்ற வகையில் அவருக்கு பொருளாதாரமும் கை கொடுக்காது. பணம் எவ்வளவு சம்பாதித்தாலும் அதற்குரிய செலவுகள் அதுக்கு மேலே இருக்கும். நூறுரூபா சம்பாதிச்சா நூற்றி பத்து ரூபாய்க்கு செலவு இருக்கும் அந்த ஜாதகருக்கு. கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். இதன் காரணமாகவே அவரால் சொத்துக்களை காப்பாற்ற முடியாது. நட்பு வட்டாரம் அந்த ஜாதகருக்கு ஒரு சரியான நட்பு வட்டமாக இருக்காது. தீய பழக்கம் என்பது இந்த ஜாதகருக்கு இருக்கும். இப்படி எல்லா விஷயத்திலும் அந்த ஜாதகருக்கு ஒரு முட்டுக்கட்டை முடக்குகள் இருந்துக்கிட்டே இருக்கும். சொத்துக்களை காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி பணம் சம்பாதிச்சாலும் அதை சேர்த்து வைக்கக்கூடிய நிலையில் அந்த பொருளாதாரம் இருக்காது. இது யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கண தோஷம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த யோகங்கள் இருந்தாலும் அது முட்டுக்கட்டையாக நின்றுடும். இதுதான் வந்து லக்கண தோஷம்.
வாரத்தின் ஏழு நாட்களுக்கும் ஏழு கிரகங்கள் அதிபதியாக ஒவ்வொரு கிழமைக்கு இருக்காங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சூரியனுடைய கிழமை, திங்கக்கிழமை என்பது சந்திரனுடைய கிழமை. இப்படி இந்த ஏழு நாட்களுக்கும் ஏழு அதிபதிகள் இருக்காங்க. ராகு கேதுக்குன்னு தனியாக நாலு கிடையாது. அதே மாதிரி ராசி கட்டத்தில் எந்த வீடுகளும் ராகு கேதுக்குன்னு கிடையாது. அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீடுகளை தங்களுடைய வீடுகளாக எடுத்துப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ராகு காலம் என்பது ராகுக்கான நேரம், யமகண்டம் என்பது கேதுக்கான நேரம். அதனால ஏழு நாட்களும் இந்த ராகுக்கும் கேதுக்கும் என்று மூன்று மணி நேரம் தரப்பட்டிருக்கிறது. இதுதான் வந்து கிழமைக்குரிய விதிகள். இந்த கிழமைகளுடைய அதிபதி உங்களுடைய லக்கணத்திற்கு மூன்றாவது ஸ்தானத்திற்கு அதிபதியாக வந்தால் அந்த ஜாதகருக்கு லக்கண தோஷம் என்பது செயல்படும். மூன்றாம் இடம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானமா, அது வந்து உடன்பிறப்பு ஸ்தானத்தை தானே சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடம் என்பது பணம் சம்பாதிக்கும் வழி என்றால் பொன் பொருள் சேர்க்கையை தரக்கூடிய இடம் மூன்றாவது இடம்தான். இது ஸ்தானங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு விளக்கம். மூன்றாம் இடத்தை யாரும் அவ்வளோவா பார்க்க மாட்டாங்க. ஒரு ஜாதகருக்கு பொன் பொருள் சேர்க்கை இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு மூணாம் இடத்தை தான் பார்க்கணும். காசு பணம் சேர்ந்தாதானே அந்த ஜாதகர் வந்து நகை நட்டுன்னு வாங்கி வைப்பாரு. கையில் காசு இருந்தால் தானே சொத்து சேரும். அந்த ஜாதகருக்கு அந்த மாதிரி ஒரு பணம் சேர்த்து வைக்கின்ற வழி இல்லை என்றால் வீட்டில் எப்படி தங்கம் வந்து சேரும்? அப்போ மூன்றாவது இடம் என்பது பொன் பொருள் சேர்க்கையை காட்டக்கூடிய ஸ்தானம். அது வந்து உடன்பிறப்பை மட்டும் காட்டலை, அந்த ஜாதகருக்கு பொன் பொருள் சேர்க்கை என்பது இருக்கா, திரவியம் தேடி சேர்ப்பாரா அப்படிங்கிறதா மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்து அதிபதிக்கும் லக்கணத்திற்கும் எதிராக இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு இந்த லக்கண தோஷம் என்பது ஏற்பட்டுவிடும். அந்த பிறந்த கிழமை வந்து லக்கணத்திற்கு எதிராக செயல்படும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ எந்த கிழமையில் ஒரு ஜாதகர் பிறந்திருந்தால் எந்த லக்கணம் அந்த ஜாதகருக்கு எதிராக செயல்படும், அதை பற்றியும் இதற்கு என்ன பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்கள் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு ஜாதகர் மேஷ லக்கணத்தில் பிறந்திருக்காரு. அவர் பிறந்திருக்கக்கூடிய கிழமை புதன் கிழமையில பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு லக்கண தோஷம் என்பது உண்டு. இப்போ மேஷ கட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்தானம், மூணாவது வீடு மிதுன வீடு. அப்படின்னா மிதுனத்தினுடைய அதிபதியான புதன், அவருடைய கிழமை புதன்கிழமை. அந்த ஜாதகர் புதன்கிழமையில பிறந்ததால இவருக்கு லக்கண தோஷம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அப்போ மேஷ லக்கணமும் புதன்கிழமையும் ஜாதகருக்கு எதிராக செயல்படும்.
இப்போ மேஷ லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகர் மற்ற கிழமைகளில் பிறந்திருந்தால், இப்போது புதன்கிழமை அல்லாத இப்போ ஒரு திங்கக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு இந்த லக்கண தோஷம் என்பது இருக்காது. பொன் பொருள் சேர்க்கை என்பது இந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் மேஷ லக்கணத்தில் பிறந்த ஜாதகருக்கு புதன்கிழமையில தான் அவர் பிறப்பு இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இந்த லக்கண தோஷத்தால் பொன் பொருள் சேர்க்கையில் ஒரு தடை, சிக்கல் என்பது இருக்கும். இப்போ கிழமைகளை அடிப்படையாக வச்சு எப்படி இந்த லக்கண தோஷத்தை நம்ம கணக்கு செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையில யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு மிதுன லக்கணமாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு லக்கண தோஷம் என்பது உண்டு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை என்பது சிம்மத்தினுடைய வீடு, சூரியனுடைய வீடு. அதனால் மிதுன லக்கணத்தில் யார் பிறந்தாலும் மூன்றாவது வீடாக சிம்ம வீடு வரும் அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையும் மிதுன லக்கணமும் லக்கண தோஷமாக செயல்படும். திங்கக்கிழமையில பிறந்தவங்களுக்கு ரிஷப லக்கணம் லக்கண தோஷமாக செயல்படும். இப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு கும்ப லக்கணமும் கன்னி லக்கணமும் அந்த ஜாதகருக்கு எதிராக செயல்படக்கூடிய வீடுகள். ஏன்னா செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே இரண்டு வீடுக்கு ஆதிபத்தியம் வாங்கிய கிரகம். அதனால இந்த கும்ப வீடும் கன்னி வீடும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு லக்கணமாக இருக்கா அப்படின்னு சொன்னால் லக்கண தோஷம் செயல்படும். புதன்கிழமையில் பிறந்தவங்களுக்கு மேஷ லக்கணமும் கடக லக்கணமும் லக்கண தோஷமாக செயல்படக்கூடிய லக்கணங்கள். இப்போ வியாழக்கிழமை அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை யார் பிறந்தாலும் அவங்களுக்கு துலாம் லக்கணமாகவோ இல்லை மகர லக்கணமாகவோ அவங்களுடைய பிறப்பு இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு லக்கண தோஷம் என்பது உண்டு. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு சிம்ம லக்கணமும் மீன லக்கணமும் லக்கண தோஷத்தை தரும். சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு விருச்சிக லக்கணமும் தனுசு லக்கணமும் லக்கண தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. சில யூடியூப் பதிவுகளில் தலைப்பு என்ன போடுறாங்கன்னா, இந்த கிழமையில ஒரு ஆண் குழந்தை பிறந்தா அது தோஷம் பாதிப்பு அப்படின்னு சொல்லி போட்டுடுறாங்க. ஆனால் உண்மையில் ஒரு ஜாதகருக்கு லக்கணம்தான் பலமாக செயல்படும். அந்த லக்கணத்திற்கு எதிராக அந்த பிறந்த கிழமை இருக்கா அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு அந்த தோஷங்கள் என்பது செயல்படும். மற்றபடி ஒரு நாளில் எந்த கிழமையில ஒரு ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ பிறப்பதனால ஒரு பிரச்சனைகள் என்பது வராது. இது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், ஐயோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது பையனாக பிறந்தா அது சரியில்லையா, ஏன்னா அதை மாதிரி ஒரு பதிவுகள்லாம் வருதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம். நீங்கள் குழம்பாதீங்க. எந்த கிழமையில் ஒரு குழந்தை பிறந்தாலும் அது நல்ல குழந்தையாக செல்வ குழந்தையாக வளரும். ஆனால் லக்கணமும் அந்த கிழமையும் எதிராக செயல்பட்டாதான் தோஷம் என்பது அந்த குழந்தைக்கு வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு பதிவில் நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ லக்கண தோஷத்துடன் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தைக்காக என்ன பரிகாரம் செய்யணும்? ஏன்னா லக்கண தோஷத்தை நம்மளால் மாற்ற முடியாது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இரண்டு மணி நேரம் ஒரு கட்டத்தில் ஒரு லக்கணம் இருக்கும். அப்போது அந்த பிறந்த நேரத்தை நம்மளால் மாற்றி எழுத முடியாது. இந்த கிழமையில இந்த லக்கண தோஷம் வருகின்ற லக்கணத்தில் தான் இந்த குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே முடிவாயிருக்கு அப்படிங்கிறது தான் விதி. இந்த விதி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பரிகாரம் அப்படின்னு தேடணும் அப்படின்னு சொன்னால் குலசாமியை தான் வழிபாடு செய்ய வேண்டும். எல்லாருமே குழந்தைக்கு ரொம்ப மாடர்னாக இருக்கணும், பேர் வித்தியாசமான பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு காலத்தில் குலதெய்வத்தினுடைய பேரை தான் குழந்தைகளுக்கு வச்சாங்க. ஏன்னா இந்த மாதிரி தோஷங்கள் அந்த குழந்தைகளுக்கு அண்டக்கூடாது, பிரச்சனைகள் அந்த குழந்தைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அந்த குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய பெயரில் அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வச்சாங்க. இப்போ யாருமே வைக்கிறதில்ல. என்ன பேராக இருந்தாலும் அது வித்தியாசமான பேராக இருந்தால் வைக்கிறோம். இந்த மாதிரி லக்கண தோஷம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முதல் பெயராக குலதெய்வத்தினுடைய பெயர் இருக்கணும். இந்த குலதெய்வத்தினுடைய பெயரை ஒட்டி மற்ற பேரை நீங்கள் வைக்கலாம். பேர் மட்டும் மாற்றி குலதெய்வத்தினுடைய பேரை வச்சுட்டா இந்த தோஷங்கள் என்பது விலகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பேரை நீங்கள் எல்லா வகையிலும் செயல்படுத்தணும். இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க பிள்ளைங்க அப்படின்னாலும் அந்த பெயர் அந்த குழந்தையோட பெயரோட ஒட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, அந்த அர்ச்சனையில் உங்களுடைய குழந்தைக்கு என்ன பேர் குலதெய்வத்தினுடைய பெயருடன் ஒட்டி வச்சுருக்கீங்களோ அந்த பெயரை சொல்லி தான் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அதை விட்டுட்டு எல்லாரும் பார்ப்பாங்க, கொஞ்சம் வித்தியாசமான நம்ம ஸ்டைலான பேரையே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேரை கட் பண்ணி விட்டுறக்கூடாது. குலதெய்வத்தினுடைய பெயர் எப்பொழுதுமே அந்த குழந்தைக்கு கூடவே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த பரிகாரம் செயல்படும். நீங்கள் சும்மா எழுதும்போது இல்லை ஒரு ஜாதகத்தில் மட்டும் குலதெய்வத்தினுடைய பேரோட குழந்தை பேரை எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூப்பிடும் போதும் சரி, இல்லை பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதோ இந்த அஃபிஷியல் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அலுவலக காரியங்களுக்கு அந்த பேரை நீங்கள் தொடாமலே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ லக்கண தோஷம் என்பது விட்டு விலகாது. இது வந்து ஒரு முறையான ஒரு பரிகாரம், எளிமையான பரிகாரம். இதை மாதிரி சில பரிகாரங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது கணிக்க முடியும். இந்த பரிகாரம் இப்போ நான் சொன்ன இந்த குலதெய்வத்தினுடைய பேர் பரிகாரம் என்பது எளிமையாக எல்லாருக்கும் புரியும்படியான ஒரு பரிகார முறை. இந்த பரிகாரத்தை லக்கண தோஷம் இருக்கிறவங்க செய்யலாம். இதே லக்கண தோஷம் பெரியவங்களுக்கு இருக்கு, பேர்லாம் இனிமே மாற்ற முடியாது அப்படின்றவங்க என்ன பரிகாரம் செய்யலாம்? சுயம்பு தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது இந்த லக்கண தோஷத்தை குறைக்கும்.
இந்த சுயம்பு தலங்கள் என்பது பஞ்சபூத அடிப்படையில் வரக்கூடிய சுயம்பு தலங்கள். இந்த தலங்களில் லக்கணத்திற்குரிய தலத்துக்கு போகணுமா இல்லை மூன்றாம் இடத்திற்குரிய அதிபதிக்குரிய தலத்திற்கு போகணுமா அப்படிங்கிறத எந்த ஆதிபத்தியங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் மிகவும் முக்கியமான ஆதிபத்தியங்கள், சுப ஆதிபத்தியங்கள் பார்த்து அதற்குரிய கோயிலை தேர்வு செய்து பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது இந்த லக்கண தோஷம் என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக பாதிப்பாக இருக்காது. இன்றைய வகுப்பில் லக்கண தோஷத்திற்குரிய பரிகாரங்கள், அதை கணிக்கின்ற முறை எல்லாம் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.